வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எண்ணெய் மசாலா கத்திரிக்காய் பொரியல் தான் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போறோம். ஒயிட் ரைஸோடையும் கர்ட் ரைஸோடையும் செம காம்பினேஷன்ல எல்லா ரைஸுக்கும் இது நல்லா பொருந்தும். இது எப்படி செய்யறது, இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். எந்த மாதிரி டைப் கத்திரிக்காவா இருந்தாலும் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் சின்ன சின்னதா நறுக்கி இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். அது வந்து அப்பதான் நிறம் மாறாம இருக்கும். 1/4 கப்பு நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு ஏத்த மாதிரி வரமிளகாய் பொடி, கலர் கொடுக்கறதுக்கு 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் வர கொத்தமல்லி பொடி, இது வந்து செட்டிநாட்டு கறி மசாலா பொடி, இது நானே ப்ரிப்பேர் பண்ணது. இது எப்படிங்கிறத இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோவை போஸ்ட் பண்றேன். இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவுக்கு, நல்ல தண்ணி விடாம அரைச்ச தக்காளி விழுது ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். நியர்லி ஒரு பெரிய பழம் 2 பழத்தை போட்டு அரைச்சது இது. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், அதாவது 20-25 எண்ணிக்கை வரும். அதை பாதி பாதியா மட்டும் நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எண்ணெயை விட்டு சோம்பை லைட்டா தட்டி போட்டுட்டு பார்க்கலாம். 1/4 கப்பு நல்லெண்ணெயை விட்டாச்சு, அது நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ சோம்பு வந்து ஓரளவுக்கு தட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுருவோம். உங்களுக்கு வந்து கருவேப்பிலை நான் சொல்ல மறந்துட்டேன், அந்த ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுடுறேன். இது கூடவே நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கணும். அது நல்லா அழகா கலர் மாறினதுக்கு அப்புறம் பார்ப்போம். சின்ன வெங்காயம் சூப்பரா வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தக்காளி விழுது சேர்த்துடலாம். தக்காளி விழுது சேர்த்த உடனேயே அது கூட நம்ம எல்லா மசாலா பொடியையும் சேர்த்துடலாம். வரமிளகாய் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர், கொத்தமல்லி பொடி, செட்டிநாட்டு மசாலா பொடி, இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷா அரைச்சது, மஞ்சள் பொடி, கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். காய் சேர்த்ததுக்கு அப்புறம் பாக்கியை சேர்த்துப்போம். இது எப்படி வதங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கணும். ஸோ எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே, வாசனையும் கமகமன்னு இருக்கு. ஓரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கத்திரிக்காவை அப்படியே தண்ணியை பிழிஞ்சு சேர்த்துருவோம். எல்லா கத்திரிக்காவையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். ஸோ இதை நல்லா எல்லா பக்கமும் மசாலா சேர்ற மாதிரி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுப்போம். இடையில இடையில திறந்து கலரி விட்டுக்கலாம். பாத்தீங்கன்னால எல்லா பக்கமும் சூப்பரா மசாலா சேர்ந்தாச்சு. இந்த எண்ணெயோடையும் இந்த மசாலாவோடையும் கத்திரிக்காய் அப்படியே மெதுவா வேகட்டும். சிம்லயே வச்சு மூடி வச்சிருவோம். ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். இடையில இடையில கலரி விட்டுருக்கேன். இப்ப பார்ப்போம். ஆக்சுவலி இந்த கத்திரிக்காயை போட்டு நியர்லி ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் பளபளன்னு சூப்பரா வாசனையா கமகமன்னு இருக்கு.
இதை கலரி விட்டுட்டு இப்போ திருப்பி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள்ல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அந்த புளி பேஸ்ட்டை வந்து சொல்ல மறந்துட்டேன். இப்போ அந்த புளி பேஸ்ட்டு கொஞ்சம் திக்கா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம், கத்திரிக்காவோட காரல் அடங்கிறதுக்காக. ஸோ இதில் வந்து அப்படியே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இது ஃபுல்லாக அப்படியே அந்த பச்சை வாசனையும் போகட்டும். நம்ம உப்பு எல்லாம் போட போகிறோம் இல்லையா, அது எல்லாமே சேர்ந்துட்டும். காயில் காய் முழுசாக வதங்கி வெந்துட்டும். அப்போ நம்ம நிறுத்திக்கலாம். ஸோ இப்போ திருப்பி இதை வந்து மூடி வச்சுருவோம். இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு மூடி வச்சு. ஸோ கத்திரிக்காய் கம கமன்னு வாசனையா சூப்பராக வெந்தாச்சு. கொஞ்சம் இது வந்து ஆயில் நம்ம கூட சேர்த்துருக்கோம், ஆனால் நல்லெண்ணங்கிறதுனால உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அருமையான எண்ணெய் மசாலா கத்திரிக்காய் கறி ஃபென்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்தோட ரொம்ப சூப்பரா இருக்கும். வெறும் ஒயிட் ரைஸோட சேர்த்து சாப்பிட்றதுக்கே செம ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். Thank you.